Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன் துணையின் மனதில் இருக்கும் சந்தேகங்களை போக்க வேண்டும் என்று உன்னை தேடி ஓடோடி வந்தேன். அப்பா சொல்வதை முழுமையாக கேள். இந்த நேரத்திலும் என் துணை என்னை தேடி வந்து என் வாழ்க்கை மீண்டும் ஒளிமயமாகுமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, இப்பொழுதும் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள். உன் துணை மனம் திருந்தி உன்னை தேடி வந்து வாழலாம் என்று நினைத்து கொண்டு சந்தோஷத்துடன் இருக்கும் இந்த வேளையில் உன் துணையின் மனதில் சந்தேகங்கள் எழுப்பிவிட்டது. யார் என்றும் அந்த சந்தேகங்கள் என்ன என்பது என்றும் உன்னிடம் உன் சாயப்பா பேச வந்திருக்கின்றேன். யாரும் யார் முன்னிலையிலும் சந்தோஷமாக இருப்பதை யாருமே விரும்புவது இல்லை. இதை மட்டுமே நீ புரிந்து கொள். நீ சிறிது பேசுகின்றாய் என்றால் நீ மிகவும் சந்தோஷத்தில் இருக்கின்றாய் என்று மனதிற்குள் பொறாமை கொண்டு அடுத்த நொடியே எதை சொன்னால் நீ வருத்தப்படுவாய் என்று தெரிந்து கொண்டு அந்த வார்த்தையை உன்னிடம் கூறி அடுத்த நொடியே உன்னை கண் கலங்க வைக்கும் நபர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். அது யார் என்று இன்னும் உனக்கு தெரியாமல் இருந்திருக்குமா? அப்படிப்பட்ட ஒருவர் தான் உன் துணையின் மனதில் சந்தேகங்களை எழுப்பி இருக்கிறார். அது உன்னை மற்றும் சுற்றி அல்ல, இருக்கும் ஒவ்வொரு நபரை சுற்றியும் இது போல ஆட்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். யார் செய்தாலும் அவர்களுக்கு பிடிக்காது. அழுது கொண்டு கவலை, கஷ்டம், வறுமை என்று சொன்னால் மட்டும்தான் அவர்களுக்கு உன்மேல் பாசம் வரும். நீ நிம்மதியாக இருக்கிறாய், மனம் நிம்மதியாக இருக்கிறது, எனக்கு ஏதோ சந்தோஷமாக இருக்கிறது, என் தேவைகள் எப்படியோ பூர்த்தியாகிவிட்டது, என் வாழ்க்கை சரியாகிவிட்டது என்று ஒரு வார்த்தையை நீ சொல்லிப்பார். அவர்கள் முகம் மலருவதை, அவர்கள் முகம் மாறுவதை நீ காண்பாய். அப்படிப்பட்ட ஒருவர் தான் இப்பொழுது உன் துணையிடம் அந்த சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்று சந்தேகங்களை எழுப்பி இருக்கிறார். உன் துணையும் மனம் கலங்கி இப்பொழுது சந்தேகத்தால் மனம் வாடி இருக்கிறார். அவர்கள் உன் துணையின் மனதில் என்ன சந்தேகங்கள் எழுப்பினார்கள் என்று கேள். உன் துணையை பிரிந்தது இத்தனை காலங்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது உன் துணையின் மனதில் இப்பொழுது பாசம் இருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்?
நீ திரும்பி போனால் உன் துணை உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார். உன்மேல் இப்பொழுது அவருக்கு அன்பு இருக்காது. அவர் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் இருக்கவே செய்யாது. அவர் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் இருக்கவே செய்யாது. நீ போய் உன் துணையை பார்த்து உன் மரியாதையை நீயே கெடுத்து கொள்ளாதே என்று அவரின் மனதை கலைத்து வேதனையில் அமர வைத்து விட்டார். உன் துணையின் மனதில் இருக்கும் கலக்கத்தையும் சந்தேகத்தையும் போக்க வேண்டியது உன் கடமைதானே. அந்த கடமையை நீ சரி செய்ய வேண்டும். உன் துணையை காண்பதற்கான நேரத்தை உன் சாயப்பா நான் ஒதுக்கி இருக்கிறேன். அவரின் சந்தேகத்தை அப்பொழுது நீ தீர்த்தாக வேண்டும். யார் சொல் பேச்சையும் கேட்காதே. அவர் சொல் பேச்சை கேட்காமல் யார் யாரோ சொல்வதையெல்லாம் கேட்டு அவர் இப்படி மாறிவிட்டார், அவரை மாற்றி நான் அனுப்பி வைக்கிறேன். அவருடன் நல்லபடியாக சந்தோஷமாக வாழ பழகு. அவரின் சந்தேகத்தை தீர்த்து வை. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.